கீழடி மட்டும்தானா? கீழடி மட்டும்தானா?
ஆட்சிக்கு வந்த நான்கரை வருடங்களாக எதையுமே செய்யாமல் கண்கட்ட நேரத்தில் சூரிய நமஸ்காரம் என்பது போன்று கடைசி கட்டத்தில் உங்களுடன் stalin ஓரணியில் தமிழ்நாடு என்று கலர் கலராக ரீல் சுற்றிய திமுக இப்போது வசமாக மாட்டிக்கொண்டிருக்கிறது. உங்களது குறைகளை மனுவாக கொடுத்தால் உடனடியாக தீர்த்து வைப்போம் என்று ஓரணியில் தமிழ்நாடு திட்டமாக தொடங்கி மக்களிடம் மனுவை வாங்கிய திமுக திருப்புவனம் வைகை ஆற்றில் அந்த மனுக்களை ஒழுக்கிவிட்டிருக்கிறது. நிறைய காகிதங்கள் ஆற்றில் வருவதைக் கண்ட சில இளைஞர்கள் அங்கு சென்று பார்த்தபோது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் மக்கள் அளித்த மனு காகிதங்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த மனுக்கள் ஏற்கனவே அப்ரூவல் ஆகி கையெழுத்து போடப்பட்டிருப்பதும் தகவலாக வெளியாகி இருக்கிறது. திமுகவின் மனு நாடகத்தை இன்னும் நம்ப வேண்டுமா? திமுகவுக்குத்தான் வாக்களிப்போம் என்று இன்னும் ஒற்றை காலில் நிற்க வேண்டுமா என்பதையெல்லாம் மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும்.